உங்களுக்கே வெக்கமா இல்லை, எனக்கு ஏன் சார்? என்ன இந்த பசங்க? ஏங்க ஒரு பையன் பிட்டு அடிக்கிறான், வாத்தியார் நேரா வந்து பார்த்துட்டார். டேய் என்னடா பண்ணிட்டு இருக்க? Sir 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 sorry sir sorry sir, பிட்டடித்து பரிச்சை எழுதுவரே பாஸ் ஆவார், அக்தில்லார் புரோட்டா செட் அடித்து படை பாஸ் ஆவார். Sir sir sorry sir sorry sir, fail ஆக போறோம்னு தெரிஞ்சு ஏன் சார் இப்படி பரிச்சை வைக்கிறீங்க, பாஸ் ஆக மாட்டோம்னு தெரிஞ்சு ஏன் சார் பரிச்சை வைக்கிறீங்கன்னு பயங்கர பஞ்ச் டைலாக்கா விட்டுக்கிட்டே இருக்கிறான். சார் நீங்க யார் சார்? டேய் நான் சூப்பர்வைசர்டா. தமிழ்ல சொல்லுங்க சார். மேற்பார்வையாளர். அப்ப மேல மட்டும் பாருங்க, ஏன் சார் கீழே பாக்குறீங்க? எப்படியாவது எழுதி நான் பாஸ் ஆயிட்டு போறேன். தமிழ் டீச்சர் வர்றாங்க கிளாஸுக்குள்ள. இந்த குழந்தைகளை நான் திருத்துவேன். சூரியன் மேற்கில் மறைகிறது, இது நிகழ்காலமா எதிர்காலமா? இது சாயங்காலம் டீச்சர். டேய் கண்ணகி மதுரையை எரித்தார், இது எந்த காலம்? அது ஃபயர் சர்வீஸ் இல்லாத காலம் டீச்சர். கும்பகர்ணன் வருடக்கணக்கில் தூங்கினான், அது எந்த காலம்? அது கொசுக்கடி இல்லாத காலம் டீச்சர். பார்த்தாங்க இங்கிலீஷ் டீச்சர் வந்து நான் இந்த குழந்தைகளை திருத்துவேன். இங்கிலீஷ் மேம் உள்ள வந்தோடனே உங்களெல்லாம் என்னடா தங்க சொல்லுவாங்க? மேம் உள்ள வந்தோடனே என்ன சொல்லுவாங்க? குட் மார்னிங் மேம் இப்படி சொல்லுவீங்க. எப்படி சொல்லுவீங்க? ஐயோ கியூட்டா இருக்கு, எனக்கே இப்படி குழந்தை திரும்ப போய் காமராஜ் ஸ்கூல்ல சேரலாம் போல இருக்குது. ஆனா இங்கிலீஷ் டீச்சர் கிளாஸுக்குள்ள வந்தோன்னு சொன்ன ஒரு வார்த்தை, கீப் குவைட் கீப் சைலண்ட். ஐயோ நிஜமாவே இங்க அப்படிதான் போலயே. சரி ஓகே ஓகே, ஜோக்க முழுசா கேளுங்க. கீப் குவைட் கீப் சைலன்ஸ், தமிழ்ல ஒரு வார்த்தை பேசக்கூடாதுடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பையன் குடுகுடு ஓடி வந்தான். டீச்சர் டீச்சர் நேற்று எங்க வீட்டுல பூனை பாலை குடிச்சிட்டு போயிடுச்சு டீச்சர். டேய் பூனைங்கிறது தமிழ் வார்த்தை, அப்படி பேசக்கூடாது. CAT gate, கேட்டா குடிச்சிச்சு. இவன் சொல்றான் இல்ல டீச்சர் கேட்காமே குடிச்சிட்டு போயிடுச்சு டீச்சர். அதான் வள்ளுவன் சொன்னான், குழல் இனிது யாழ் இனிது என்பர் தன் மக்கள் மழலை சொல் கேளாதவர் அப்படின்னு சொன்னான். அந்த குழந்தை பேசுறத ரசிச்சு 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 கேட்டுக்கிட்டே இருக்கலாங்க. நீங்க நல்லா சொன்னீங்க மேடம், 100க்கு 100 மார்க் எடுக்கிறது பெண் குழந்தைகள்னு சொன்னீங்க. ஆனா 100க்கு 100 மார்க் எடுத்தாலும் என் பசங்க வாழ்க்கையில ஜெயிக்கிறது அப்துல் கலாம் மாதிரி மிகப்பெரிய சயின்டிஸ்டா இருந்து என்னுடைய ஆண் குழந்தைகள் தான். கண்டிப்பா அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், எனக்கெல்லாம் அந்த படிக்கிற பசங்களை பிடிக்கவே பிடிக்காது, படிக்காத பசங்களை தான் ரொம்ப பிடிக்கும். என்ன காமராஜர் ஸ்கூல்ல எல்லாருமே படிக்கிற பசங்களா இருக்காங்க போலயே. ஏன்னா அப்துல் காதர் ஐயா அழகா சொல்லுவாரு, படித்தவன் அந்நிய மண்ணுக்காக உழைக்கிறான், படிக்காதவன் தான் நம்ம இந்திய மண்ணுக்காக உழைக்கிறான் அப்படின்ட்டு காதர் ஐயா அழகா சொல்லுவார். அத படிக்காத மேதை பெருந்தலைவர் காமராஜர் ஐயா பள்ளிக்கூடத்துல பேசுறதுல உண்மையிலேயே பெருமைப்படுறேன். ஏன்னா இந்த ஒரு பொம்பளை பிள்ளை கிட்ட ஒரு பொம்மையை கொடுங்களேன், அதை நீங்க என்ன பண்ணுவீங்க? அது அழகா தலை சீவி பூ வச்சு பொட்டு வச்சு my cute my டால் என் பொம்மை. அதுவே பசங்க கிட்ட ஒரு காரை கொடுங்களேன், இல்ல ஒரு பொம்மையை கொடுங்களேன், மொத நாளே நெஞ்செலும்பு பிப்பான்.
ரெண்டாவது நாள் தலையை துண்டா எடுப்பான். மூணாவது நாள் என்ன மம்மி இதெல்லாம் வேலையே செய்யல, வேஸ்ட் மம்மி அப்படின்னு சொல்லுவான். ஒரு சாதாரண டிவி விளம்பரத்திலே கண்டுபிடிச்சிடலாம் ஆண் குழந்தையும் பெண் குழந்தையும் எப்படின்னு சொல்லிட்டு. பொம்பளை பிள்ளை எந்த விளம்பரத்துல காமிப்பான்னா விக்ஸ் விளம்பரத்துல காமிப்போம், அப்படிதானே? அப்பாவுக்கு தலைவலின்னு வந்த உடனே பெண் பிள்ளையின் பிஞ்சு விரல் பட்டாலே போதும் தலைவலி பஞ்சு பஞ்சா பறந்து போயிரும்னு சொல்லிட்டு விக்ஸ் விளம்பரத்துல பெண் குழந்தைகளை காமிப்பான். அதுவே ஆம்பளை பிள்ளை ஒரு விளம்பரத்துல காமிப்பான் மேடம், சர்ஃபெக்சல் விளம்பரத்துல காமிப்பான். கரையில உருண்டு பரண்டு எந்திரிச்சு கரை ரொம்ப நல்லதுடா மச்சான், எல்லாரும் ரொம்ப அன்புக்கு பயப்படுறாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு ஆண் குழந்தைகளை காமிப்பான். ஆனா உண்மையிலே சொல்றேன், வாத்தியார்கிட்ட குட்டு வாங்கின பசங்களை விட, வாத்தியார்கிட்ட குட்டு வாங்கின பசங்களை விட வாத்தியார் கையால கொட்டு வாங்கின பசங்களை தான் பின்னால ஜெயிப்பான் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. இன்னைக்கெல்லாம் சார் பெரம்ப கையால எடுக்க முடியுதா? நம்மளாம் என்ன அடி வாங்கியிருப்போம். நான்லாம் வாங்காத அடியா நீங்கெல்லாம் நினைக்கிறீங்க? சத்தியமா பெரிய பிள்ளையானதுக்கு அப்புறம் எங்க அப்பா கிட்ட எல்லாம் பெரம்படி வாங்கியிருக்கேன், எங்க வாத்தியார் கிட்ட அவ்வளவு அடி, தோலை உரிச்சு தொங்க விட்டுருவாங்க. இன்னைக்கெல்லாம் வாத்தியார் ஒரு அடி அடிக்க முடியுதுன்னு பாக்குறீங்க, அடி டச் பண்ணி பாரு, நாளைக்கே நாங்க போலீஸ் ஸ்டேஷன்ல போய் நிப்போம்ல அப்படின்னு இங்க நிக்கிறான். ஆனா ஒன்னே ஒண்ணு சொல்றேன், என்றைக்கு வாத்தியாரின் கை அப்படி டைட்டாக கட்டப்படுகிறதோ அன்றைக்கு தான் போலீசாரின் கைகள் அவிழ்க்கப்படுகிறது அப்படின்னு தான் உண்மை. நீங்க வாத்தியார்கிட்ட எத்தனை அடிகள் வாங்கினாலும் வாங்கினாலும் அது மிகப்பெரிய படிக்கல்லாகத்தான் மாற்றும் அப்படிங்கிறது எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. அத்தனை ஆசிரியர்கள், கவிஞர் வாலி அழகா சொல்லுவார், ஊக்குவிக்கும் ஆள் இருந்தால் ஊக்குவிப்பவன் கூட தேக்கு விப்பானாம். ஊக்குவிக்கக்கூடிய ஆசிரியர்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்காங்க. மிகப்பெரிய பாராட்டுகளை கைத்தட்டல்களாக ஆசிரியர்களுக்கு இந்த நேரத்தில் தரலாம். இன்னைக்கு பெற்றோர்கள் இந்த இடத்துல வந்திருந்தா நான் அவங்களுக்கும் சில விஷயங்களை நான் சொல்லலான்ட்டு இருந்தேன். ஏன்னா இன்னைக்கு குழந்தைகளை மட்டுமே நம்ம ஃபோக்கஸ் பண்ணக்கூடாது, பெற்றோர்கள் நம்ம மேல, ஏன்னா டீச்சர்ஸ்லாம் இங்க கண்டிப்பா நீங்க கேட்கலாம், நம்ம குழந்தைகள் 24 மணி நேரம் நான் சொல்றதை கேட்க மாட்டாங்கன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா குழந்தைகள்கிட்ட நம்ம நேரம் ஒதுக்குறோமான்னு யோசிச்சு பாருங்களேன். ஒரு குழந்தை குடுகுடுன்னு ஓடி வந்து அப்பா கிட்ட கேக்குது, அப்பா அப்பா இந்த உலகத்துல நாய்ங்கிறாங்க, பேய்ங்கிறாங்க, தெண்டோங்கிறாங்க, முண்டோங்கிறாங்க, எனக்கு ஒண்ணுமே புரியலப்பா. அப்பா வேகமா சொல்றாரு, டேய் நான் தாண்டா நாய், உங்க அம்மா தாண்டி பேய், நம்ம வீட்டுக்கு வராங்களா விருந்தாளிகள் அதாண்டா தெண்டம், நம்ம வீட்டுல கிடக்குல சேர் அதாண்டா முண்டம், உங்க அம்மா காப்பிங்கிற பேர்ல காலையில ஒரு கழனி தண்ணியை ஊத்துறால அதுக்கு பேரு தாண்டா விஷம்ட்டார். பையன் தெளிவா மனப்பாடம் பண்ணிட்டான், ஓ நாயினா அப்பா, பேயினா அம்மா, வீட்டுக்கு வர கெஸ்ட் தான் தெண்டம், வீட்டுல கிடக்கிற சேர் தான் முண்டம், அம்மா போடுற காஃபி தான் விஷம், மனப்பாடம் பண்ணிட்டாங்க. அடுத்த நாள் காலையில அப்பா ஆபீஸ் போயிருக்கிறார். அந்த நேரம் பார்த்து அம்மா குளிச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து வீட்டுக்கு விருந்தாளிகளும் வந்துட்டாங்க. பையன் தெளிவா சொல்றான், வாங்க தெண்டங்களே வாங்க, முண்டத்துல உட்காருங்க, நாய் ஆபீஸ் பேருக்கு பேய் குளிச்சிட்டு இருக்கு, ஒரு கப் விஷம் தார குடிக்கிறீங்களா அப்படின்னு இருக்கான். வந்தவன் துண்டக்கான துணி ஆத்தாடி அப்படின்னு ஓடுறான்னா என்ன அர்த்தம்? நம்ம நேரம் ஒதுக்குறோமா சார்? அப்பாட்ட போய் கேட்கறான், அப்பா அப்பா நம்ம வீட்டுக்கு எப்பம்பா சொந்தக்காரங்கெல்லாம் வருவாங்க? காக்கா கத்துனா வருவாங்கடா. எப்ப போவாங்க? உங்க அம்மா வாயை திறந்து கத்துனா பூரா போயிருவாங்கடா. ஏங்க, குழந்தைகள் கெட்ட வார்த்தை பேசுவதில்லை, அது கேட்ட வார்த்தைகளைத்தான் பேசுகிறது அப்படிங்கிறத நம்ம நினைச்சுக்கணும்.
அப்ப நம்ம குழந்தைகளுக்கு நாம ரோல் மாடலா இருக்கோமா? நீங்க டிவி சீரியல் 24 நேரமும் பெற்றோர் பார்த்துக்கிட்டு நீ டிவி பார்க்காத அப்படின்னு சொன்னா குழந்தை கேட்குமா? குழந்தை வந்து கேட்க சொல்லுவாங்க. இன்னைக்கு நிறைய பேரண்ட்ஸ் மீட்டிங்ல எல்லாம் பேசும்போது, என் குழந்தை 24 மணி நேரம் சுட்டி டிவி பாக்குது, ஜெட்டிக்ஸ் பாக்குது, போகோ பாக்குது. ஏன் பாக்குது? சுட்டி டிவில நாய் பேசுது, நரி பேசுது, சிங்கம் பேசுது. மனிதர்களாகிய நாம் அம்மா அப்பா குழந்தைகளிடம் நேரம் நாய் பேசணும்னு ஒரு நாய் வருது. ஆத்தாடி, எல்லாமே கரெக்டா சிங்க் ஆகுது சார். இல்ல அதுக்கேற்ற மாதிரியே கரெக்டா செட் பண்ணி வச்சிருக்கிறீங்க. யோசிச்சு பாருங்க. அப்ப அந்த இடத்துல எது விஷயம் எல்லாத்தையும் நம்ம யோசிப்போம். வெறும் குழந்தைகளை மட்டும் அதுக்கு ஒரு வழி விட்டுருங்கப்பா. பைரவருக்கு போயிருச்சா போயிருச்சா போயிருச்சா? பைரவர் நேரம் மேடை பார்த்தா வராருன்னு நினைக்கிறேன். அப்ப வந்து என்னுடைய பேச்சின் தாக்கம் எவ்வளவு பெருசு இருக்கு பாருங்க சார். இதுக்காகவே நீங்க ஒரு கைத்தறி எனக்கு கொடுத்துருக்கணும். உடனே வந்துச்சு பாருங்க. ஐயோ ஐயோ ஐயோ, கரெக்டான விஷயம். வானில் நீந்தும் நிலவில் நாளை பள்ளிக்கூடம் நடக்கும். நிலாவுல பள்ளிக்கூடம் நடக்கும் கவிஞர் புலமை பித்தன் சொன்னார். சரி, நிலாவுல பள்ளிக்கூடம் நடக்கினா எப்படி போய் படிப்பா, எப்படி வழி கிடக்கும்? காற்றில் ஏறி பயணம் செல்ல பாதை அங்கே கிடைக்கும். பாதை கிடைக்குது, யார் போய் படிக்க போறாங்க? எங்கும் வாழும் மழலை செல்வம் ஒன்றாய் சேர்ந்து படிக்கும். படிக்கிறாங்க. இதனால நம்ம நாட்டுக்கு என்னப்பா கிடைக்க போகுது? இல்லை ஜாதி மதமும் இல்லை என்றே பாடி சிரிக்கும். சிரித்து வாழ வேண்டும், பிற சிரிக்க வாழ்ந்திடாதே. உழைத்து வாழ வேண்டும், பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதே. சிக்குமங்கு சிக்குமங்கு சச்சுப்பப்பா, சிக்குமங்கு சிக்குமங்கு சச்சுப்பப்பா, சிக்குமங்கு சிக்குமங்கு சச்சுப்பப்பா, சிக்குமங்கு சிக்குமங்கு சச்சுப்பப்பா. அவங்க ஒரு வைப்ரேட்டுக்கு வர்றது கொஞ்சம் லேட் ஆகும். ஏன் தெரியுமா? ஏன்னா அவங்க டங்கா மாறி ஊதாரி புட்டுக்குன்னா நீனா. ஐயா உங்களை எதுவும் சொல்லலைங்கய்யா, ஐயா வேற எந்திரிச்சு கோச்சிட்டு கிளம்புறாரு. என்னத்த பண்ண அந்த வைப்ல வந்தவங்க சார். அதனால அவங்கள கொஞ்சம் டியூன் பண்ணி கொண்டு வரது கஷ்டமான விஷயம். இன்னைக்கு வந்து நிறைய இன்னொரு குழந்தைகள் என்ன சொல்றாங்கன்னா, குழந்தைகள்கிட்ட நான் நிறைய பேசுவேன். ஏன்னா எனக்கு பேசுறது ரொம்ப, குட்டீஸ் கிட்ட பேசுறது ரொம்ப பிடிக்கும். அவங்க வந்து கம்பேர் பண்றாங்க, பக்கத்து குழந்தைகளோட கம்பேர் பண்றாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைகளை சுட்டி காட்டினால் நிறைய மதிப்பெண்கள் எடுப்பார்கள், குறைகளை சுட்டி காட்டினால் குறைய மதிப்பெண்கள் தான் எடுப்பார்கள்ங்கிறத தயவு செய்து பெரியவர்கள் இந்த இடத்த நம்ம புரிஞ்சுக்கணும். யோசிச்சு பாருங்க. எங்க இன்னைக்குள்ள பசங்களை பத்தி சொல்லுவாங்க, இவன் அப்பன் பேச்ச கேட்க மாட்டேங்கிறான், இவன் அப்பன் பேச்ச கேட்க மாட்டான்னு இளம் தலைமுறை பத்தி சொல்லுவாங்க. பசங்களுக்காக நான் சொல்றேன், என்னுடைய பசங்க அப்பன் பேச்ச கேட்க மாட்டாங்க தான், ஆனா அப்பனுக்கு ஒரு பிரச்சனைனா எவன் பேச்ச கேட்க மாட்டான். அதுதான் இன்றைய இளம் தலைமுறை பசங்க.
இன்னைக்கு காமராஜர் ஐயா மேடையில வச்சு நான் சொல்றேன், கோடி கோடியாக கோடி கோடியாக பணத்தை சேர்த்தவர்களுக்கு மத்தியில், லட்சம் லட்சமாக கார்களை வாங்கியவர்களுக்கு மத்தியில், பெட்டி பெட்டியாக தங்கத்தை சேர்த்தவர்களுக்கு மத்தியில், லட்ச லட்சமாக குழந்தைகளை சந்தித்தவர் தான் அப்துல், உண்மையிலே APJ Abdul Kalam என்று சொன்னால், அன்பினால் எதையும் சாதிக்கலாம், ஆசிரியரின் அறிவுரைப்படி நடக்கலாம், இந்தியா வல்லரசாக முயற்சிக்கலாம், ஈன்றவர் பெயரை கௌரவிக்கலாம், உழைப்பவர்க்கே உயர்வு கொடுக்கலாம், ஊழல் இல்லாத நாட்டை உருவாக்கலாம், எண்ணங்களினால் எழுச்சி பிறக்கலாம், ஏற்றங்களினால் நல்ல மாற்றத்தை உருவாக்கலாம், ஐயமின்றி வாழ தவறுகளை தவிர்க்கலாம், ஒழுக்கமாய் வாழ உறுதி எடுக்கலாம், ஓராயிரம் கனவுகளுக்கு உயிர் கொடுக்கலாம், ஔவை அறிவுரைப்படி நடக்கலாம், அஃதே எங்கள் அன்பின் அப்துல் கலாம் என்று சொன்னால், கலாம் யாரை பார்த்து சொன்னாரு? இளைஞர்கள் உங்களை பார்த்தா சொன்னாரு, கனவு காணுங்கள், அந்த கனவை நனவாக்க கனவு காணுங்கள் அப்படின்னு சொன்னார். நீங்க நினைத்தால் எதையுமே சாதிக்க முடியும். உங்களுடைய திறமைகளை நீங்க வெளிக்கொண்டு, டெய்லி நீங்க புத்தகம் படிக்கக்கூடிய பழக்கம். ஆனா உண்மையிலே இந்த ஸ்கூல் புக்ஸை மட்டும் தாண்டி வெளியில் இந்த சமுதாயத்துல என்ன நடக்குதுன்னு அந்த புத்தகங்களை படிக்கக்கூடிய பழக்கம் எத்தனை பேருக்கு இருக்கு? கை தூக்குங்க பார்க்கலாம். வெளியில இருக்கக்கூடிய இந்த பாப்பாங்க இன்னைக்கு தான் பிறந்து வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது புத்தகம் படிக்குதுன்னு சொல்லுது. பாப்பா, நீ எத்தனை கிளாஸ் தங்கம் படிக்கிறீங்க? 6ஆம் வகுப்பு படிக்கிறீங்களா? உண்மையிலே அந்த ஒரு 5-6 குழந்தைகள் கை தூக்கியிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் சூப்பராக கொடுத்துடணும். புத்தகம் தொட்டு பார்த்தால் அது காகிதம், தொடர்ந்து படித்தால் அது ஆயுதம். அப்ப நல்லா படிக்கக்கூடிய பழக்கத்தை நீங்க ஏற்படுத்திக்கணும். மகாத்மா காந்தி எப்போது பிறந்தார்னு ஒரு கொஸ்டின், நீங்க என்ன பண்ணுவீங்க? மகாத்மா காந்தி அக்டோபர் 2 பிறந்தார்னா ஓகே. பொம்பளை பிள்ளை தெளிவா எழுதியிருக்கான். என்ன எழுதியிருக்கான் தெரியுமா? மகாத்மா காந்தி அவர் பிறந்த நாள் அன்று பிறந்தார். ரெண்டாவது கொஸ்டின் வாத்தியார் பயந்துகிட்டே திருத்துறார். தாஜ்மஹால் யாருக்காக யார் கட்டினார்? தாஜ்மஹால் மும்தாஜுக்காண்டி ஷாஜகான் கட்டினார்னா ஓகே. இவன் எழுதியிருக்கான் தாஜ்மஹால் சுற்றுலா பயணிகளுக்காக கொத்தனார் கட்டினார். டேய், ஓன்ட்ட 2 இட்லி இருக்குது, ஏன்ட்ட 2 இட்லி இருக்குது. ஓன்ட்ட இருக்க 2 இட்லி ஏன்ட்ட கொடுத்துட்டா ஓன்ட்ட என்னடா இருக்கும்? என்கிட்ட சட்னியும் சாம்பாரும் இருக்கும் மேடம் அப்படிங்கிறான். ஏங்க, ஒரு குழந்தை அம்மா கிட்ட போய் கேக்குது. அம்மா சொல்றாங்க, டேய் நீங்க எல்லாருமே உங்க அம்மா இதெல்லாம் சொல்லியிருப்பாங்க, அந்த பையன் கெட்ட பையன், அந்த பையன் கூட சேராத சொல்லியிருப்பாங்களா? எல்லாருமே சொல்லியிருப்பாங்க, எல்லா அம்மாக்களும். இதே போல ஒரு அம்மா சொல்றாங்க, அந்த பையன் கெட்ட பையன்டா, அந்த கெட்ட பையன் கூட சேர்ந்துராதடா, நீயும் கெட்டு போயிருவ அப்படின்னு. அந்த குழந்தை என்ன சொல்லிச்சு தெரியுமாங்க? ரொம்ப கியூட்டான ஒரு பதிலுங்க. அம்மா, அந்த பையன் கெட்ட பையன், அந்த பையன் கூட சேர்ந்தா நீ கெட்டு போயிருவேங்கிற, உன் பையன் நான் நல்ல பையன் தானம்மா, இந்த நல்ல பையன் கூட சேர்ந்து அந்த கெட்ட பையன் ஏன் நல்ல பையனா மாறிடக்கூடாதுன்ட்டு ஒரு குழந்தை கேட்டுச்சுன்னா அதுதான் இன்றைய இளம் தலைமுறைங்க.
குழந்தைகளுக்கு பாசத்தை மட்டும் காட்டாமல் தேச தலைவர்களையும் சுட்டி காட்டி வளர்த்தால் மிகப்பெரிய ஒரு எதிர்காலம்ங்கிறது கிடைக்கும். ஒரு 5 வயது பெண் குழந்தை கூட்டிட்டு ஒரு அப்பா பாலத்தை கடக்கிறாரு. பாலத்தை கடக்கும் பொழுது அப்பா சொல்றாரு, டேய் தங்கம், நம்ம பாலத்தை கடக்க போறோம், நீ என் கையை பிடிச்சிக்கோ பாப்பா. உடனே அந்த குழந்தை சொல்லுது, அப்பா நீ என் கையை பிடிச்சிக்கோப்பா, நான் உன் கையை பிடிக்கிறதுக்கும் நீ என் கையை பிடிக்கிறதுக்கும் என்ன பாப்பா வித்தியாசம் இருக்குது? 5 வயது பெண் குழந்தைய சொல்லிச்சுங்க, அப்பா நான் உன் கையை பிடிச்சேன்னா எந்த சூழ்நிலையிலும் அந்த கையை விடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஆனா நீ என் கையை பிடிச்சனா எந்த சூழ்நிலையும் என் கையை விட மாட்டேன், அதுதான் என் அப்பா அப்படின்னு சொல்லிட்டு 5 வயது பெண் குழந்தை சொல்லிச்சுங்க. அப்பா கைய புடிச்சு நடந்தா தெரு அழகாக மாறும், அவர் ஆசைப்பட்டு கொஞ்சும் போது அவர் மீச முடி கீறும், பார்க்கத்தானே ஆளு கொஞ்சம் அழுக்காக இருப்பாரு, பிச்சு பூவை போல தானே எங்க அப்பா சிரிப்பாரு, அப்பா கைய புடிச்சு நடந்தா தெரு அழகாக மாறும். ஆக எத்தனை குரல் வளங்கள் இருக்கு பாத்தீங்களா? அந்த குழந்தை செல்வங்களுக்கு ஒரு பெரிய கோடி கைத்தட்டல்கள் உண்மையிலேயே கொடுத்துடலாம். எனக்கே இந்த பள்ளிக்கூடத்துல வந்து மீண்டும் சேர்ந்த மாதிரி இருக்குதுங்க. அவ்வளவு தூரம் நாட்டுப்புற பாடல்களை இவ்வளவு உண்மையிலே சார், நம்ம சிட்டில இருக்கக்கூடிய நிறைய மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல போயிருக்கிறேன், எந்த குழந்தைக்குமே இந்த சேர்ந்து பாடலை. உண்மையிலேயே இந்த கிராமத்துல இருக்கக்கூடிய பெருந்தலைவர் காமராஜர் பள்ளிக்கூடத்துல இருக்கிற அத்துணை குழந்தைகளும் இவ்வளவு அழகாக ஒரு பாடலை பாடுகிறது என்றால் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த வாத்தியாருக்கு தான் இந்த நேரத்துல ஒரு பெரிய கோடி சல்யூட் நம்ம போடணும். கரெக்டா? யோசிச்சு பாருங்க. இருடா இருடா, என்ன சொன்னாலும் பின்னாடி திரும்பி நம்ம பாக்குறதா? எல்லா விஷயங்களையும் தாண்டி அம்மாக்களை பத்தி நிறைய மேடை பேச்சாளர்கள் மேடையில பேசுவாங்க, நிறைய பேர் பேசியிருப்பாங்க. ஆனா அப்பாக்களை பத்தி பேச மறந்துருவோம். இன்னைக்கு மேடையில இத்தனை அப்பாக்கள் இருக்கிறதுனால எனக்கு அந்த அப்பாவை பத்தி பேசணும்னு சொல்றது. இந்த அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் என்ன வித்தியாசம்? ஏன்னா பின்னாடி இருக்கக்கூடிய அத்தனை பசங்களும் வருங்கால அப்பாக்கள் ஆக போறாங்க, அப்படிதானே? நீங்க மிகப்பெரிய ரோல் மாடல் ஆகணும். அதுக்காக நான் சொல்றேன், இந்த அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் என்ன வித்தியாசம்? ஒரு சொல்லில் வார்த்தை என்றால் அது அம்மா, ஒரு சொல்லில் சரித்திரம் என்றால் அதுதான் அப்பா. அம்மா தான் 10 மாதம் சுமந்து பெத்த கதையை பல தடவை சொல்லி காமிச்சிருப்பாங்க. டேய், உன்னை நான் 10 மாதம் சுமந்து பெத்தேன்டா, என்ன மிதி மிதிச்சு தெரியுமா, இந்த இடம் மிதிச்சேன், உன்னை 10 மாதம் சுமந்து பெத்தேன்டா. அம்மா தான் 10 மாதம் சுமந்து பெத்த கதையை பல தடவை சொல்லி காமிச்சிருப்பாங்க. அப்பா தன் வாழ்நாள் முழுவதும் சுமந்த கதையை ஒரு தடவை கூட சொல்லி காமிச்சிருக்க மாட்டாரு அப்பா. அம்மா குழந்தைய வலிக்காத மாதிரி தூங்க வைக்கிறது அம்மா. அப்பா குழந்தைய வலிக்கிற மாதிரி அடிச்சுட்டு தூங்காம தவிக்கிறது தாங்க அப்பா.
அம்மாவோட அன்பு தோசை மாதிரி, தோசையோட ருசி நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்பாவோட அன்பு தோசைக்கல்லு மாதிரி. தோசைக்கல்லோட தியாகம் எத்தனை பேருக்கு தெரியும்? பாருங்க, மேடையில எப்படி உட்கார்ந்துருக்காங்க பாத்தீங்களா? அவ்வளவு பேரும் தோசைக்கல்லு தான். ஏன்னா எல்லாருக்குமே குழந்தைகள் இருக்குதா இல்லையாங்க சார்? ஐயா பேமெண்ட் எதுவும் பிடிச்சிடாதீங்க, தோசைக்கல்லுன்னு சொன்னோடனே அத்தாடி எனக்கு வேற பயமா இருக்கு. ஏன்னா உண்மையிலேயே அம்மா என்ன பண்ணுவாங்க தெரியுமா? அந்த குழந்தைய கை பிடிச்சி நடக்க வைப்பவள் அம்மா. அந்த குழந்தை என் கையை பிடிச்சி நடக்கிறத பார்த்து ரசிப்பவள் அம்மா. அப்பா என்ன பண்ணுவார் தெரியுமா? அந்த கையை விட்டுட்டு என் பிள்ளை தைரியமா நடக்கிறதை பார்த்து ரசிப்பவன் தான் அப்பாக்கள் என்று சொன்னார். இன்னைக்கு மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார் எனக்கு யாரு? ரஜினிகாந்த், இளைய தளபதி விஜய் ரசிகர்கள் இருந்தா ஒரு கைத்தட்டல் கொடுங்க பார்க்கலாம். தல அஜித் ரசிகர்கள் இருந்தா ஒரு கைத்தட்டல். அஜித்துக்கு மேடையில இருக்கிறவங்க தான் கைத்தட்டல் கொடுக்கணும். ஆனா உண்மையிலே இந்த இளைய தளபதி அஜித், அதுக்கப்புறம் வேற யாரு சூப்பர் ஸ்டார், இதெல்லாம் தாண்டி மிகப்பெரிய ஹீரோனா அப்பாக்கள் தான் நமக்கு மிகப்பெரிய ஹீரோக்கள். ஏங்க நம்ம அப்பா பாருங்களேன், தான் பிஞ்ச செருப்பை போட்டிருந்தாலும் என் பிள்ளை கவர்மெண்ட் ஸ்கூல்ல கெத்தா ஷூ போட்டு நடக்கணும் பார்த்து ரசிப்பவர்கள் தாங்க அப்பா. இல்லைன்னு சொல்ல முடியுமா? தனக்குன்னு சமைக்காத ஜீவன் அம்மா, தனக்குன்னு சம்பாதிக்காத ஜீவன் தாங்க அப்பாக்கள் அப்படின்னு சொன்னா. அப்பாவை மட்டும் நம்ம சொல்லிட்டு போயிட முடியாது, அம்மாவை பத்தி கண்டிப்பா சொல்லுவோம். நிலாவுல முத முதல்ல போய் கால் வச்சவர் யாரு? Neil Armstrong. Neil ஆம்ஸ்ட்ராங்கோட அம்மா கிட்ட ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் போய் கேட்கிறாங்க, அம்மா உங்க பையன் நிலாவுல போய் கால் வச்சுட்டான், நீங்க எப்படி இப்ப சந்தோஷமா ஃபீல் பண்றீங்களா அப்படின்னு கேட்கும் பொழுது நீல் ஆம்ஸ்ட்ராங்கின் தாயார் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நீங்கெல்லாம் என் பையன் நிலாவுல கால் வச்சுட்டான், நிலாவுல கால் வச்சுட்டான்னு சந்தோஷப்படுறீங்க, ஆனா எனக்கு எப்ப சந்தோஷம் தெரியுமாங்க? என் பையன் நிலாவுல இருந்து இறங்கி வந்து எப்ப பத்திரமா அந்த நிலத்துல கால் வைக்கணும், அப்பதான் எனக்கு சந்தோஷம் என்று சொன்னவர் தான் நீல் ஆம்ஸ்ட்ராங்கின் தாயார் அப்படின்னு சொன்னா. 10 மாதம் ஒரு வயிற்றுல குழந்தையை சுமக்கிறது சாதாரண விஷயமா? நான் பெண் பிள்ளைகளுக்காக ஒரே ஒரு விஷயத்தை கண்டிப்பாக ஒரு பெண் மேடை பேச்சாளராக நான் பதிவிடுறேன். ஒரு காலத்துல சொல்லுவாங்க பெரியவங்கெல்லாம், ஊராம் பிள்ளைய ஊட்டி வளர்த்தா ஓம் பிள்ளை தானா வளரும். அது அந்த காலம்ங்க. ஆண் பிள்ளைகளை ஒழுக்கமாக வளர்த்தால் என் பெண் குழந்தைகள் பாதுகாப்பாக வளரும் அப்படிங்கிறது தான் இந்த காலம். ஒரு காலத்துல பொம்பளை பிள்ளைய பொத்தி பொத்தி வளர்க்கணும்பாங்க. ஆனா நான் சொல்றேன், பெண் பிள்ளைகளை பொத்தி பொத்தி வளர்ப்பதை விட ஆண் பிள்ளைகளுக்கு புத்தி சொல்லி வளருங்க, அப்பதான் பெண் குழந்தைகள் பாதுகாப்பாக இருக்கும். மேம் சொன்னாங்க, பாரதின்னு பேர் வச்சுக்கிட்டு பாரதியோட வரிகள் சொன்னாங்க. நான் இன்னைக்குள்ள பெண் குழந்தைகளுக்கு சொல்றேன், தயவு செய்து நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வையோடு தைரியமா திமிரா கெத்தா இருங்க, எதற்குமே பயப்படாதீங்க. பாரதியோட வரிகள் சொல்றேன், நிமிர்ந்த நன்னடையும் பாதகம் செய்பவரை கண்டால், எப்படி பாதகம் செய்பவரை கண்டால் நீ பயம் கொள்ளலாகாது பாப்பா, மோதி மிதித்து விடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா அப்படின்னு பாரதியார் சொன்னாரே, அந்த வைர வரிகளை தயவு செய்து இதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கணும். எவ்வளவு பிரச்சனைகள் ஒரு பெண்ணாக இன்னைக்கு சமுதாயத்துல மேடையில ஏறி நிக்கிறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. இத்தனை பெண் ஆசிரியர்கள் வந்திருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு சாதாரண விஷயமா? ஒரு ஆண் ஆசிரியர் நினைச்சோம்னா வெளியே வந்துடலாம், ஆனா ஒரு பெண் ஆசிரியை வெளியே வர முடியுமா? காலையில எந்திரிச்சு ஜில்லுன்னு குளியல், ஹாட்டா காஃபி, கார சமையல், கூட்டு பொரியல், குழம்பு ரசம்னு அடுப்படை கிளீன் பண்ணி பாத்திரம் கழுவி கூட்டி பெருக்கி குனிஞ்சு நிமிந்தா அப்பாடான் இருக்கும். டெலிஃபோன் காலு, இபி பில்லு இன்னும் இருக்கு, இது போல லிஸ்ட். இதுக்கு நடுவுல ஏதுங்க ரெஸ்ட்? என்ன ரெஸ்டே இல்லாம உழைக்கக்கூடிய ஒரே வர்க்கம் சத்தியமாக என்னுடைய தாய்க்குலங்களாக மட்டும்தான் இருக்க முடியும். 10 மாசம் ஒரு வயிற்றுல குழந்தைய சுமக்கிறது கஷ்டமா? எவ்வளவு விஷயம். முதலாவது மாதத்தில் வாந்தியும், இரண்டாவது மாதத்தில் மயக்கமும், மூன்றாவது மாதத்தில் மகிழ்ச்சியும், நான்காவது மாதத்தில் தலைவலியும், ஐந்தாவது மாதத்தில் வயிற்று வலியும், ஆறாவது மாதத்தில் இடுப்பு வலியும், ஏழாவது மாதத்தில் வளையல் ஒலியும், எட்டாவது மாதத்தில் சோர்வும், ஒன்பதாவது மாதத்தில் பயமும், 10வது மாதத்தில் மறுபிறவியுடன் ஒரு குழந்தையை பெற்றெடுக்கும் ஒவ்வொரு அம்மாக்களும் அந்த கடவுளுக்கு சமம்தான் அப்படின்னு சொன்னா இல்லை நம்மளால சொல்ல முடியுமா? அப்ப இத்தனை பெண் குழந்தைகளும் சரி, பின்னால் இருக்கக்கூடிய அத்தனை ஆண் தங்கங்களும் சரி, நீங்க உங்க அம்மா அப்பாவுக்கு ஒரு மிகப்பெரிய தங்கங்களாக இருக்கணும். 16 வயசு கீழே ஒருத்தன் வேலைக்கு போறான்னா பெத்த அப்பா சரியில்லைன்னு அர்த்தம். 61 வயசுக்கு மேல ஒருத்தர் வேலைக்கு போறாருன்னா பெத்த பிள்ளை சரியில்லைன்னு அர்த்தம். அப்ப நீங்க எப்படிப்பட்ட பிள்ளையாக இருக்கணும்? ஒரு கல்லூரியில இருந்து கொண்டு, ஒரு விடுதியில் இருந்து கொண்டு, ஹாஸ்டல் இருந்துகிட்டு ஒரு ஏழை மாணவி, ஏன்னா நாட்டுப்புற பாடல் நல்லா ரசிக்கிறதுனால நான் சொல்றேன், ஏழை மாணவி தன்னுடைய அம்மாவுக்கு லெட்டர் போடுறான். நீங்க எல்லாம் அதை கேட்டிருப்பீங்க. அன்புள்ளம் கொண்ட அம்மாவுக்கு மகள் எழுதும் கடிதம், அன்புள்ளம் கொண்ட அம்மாவுக்கு மகள் எழுதும் கடிதம், ஏதோ நானும் இருக்கிறேன் உருப்படியா படிக்கிறேன், ஏதோ நானும் இருக்கிறேன் உருப்படியா படிக்கிறேன், யாரும் இல்ல நமக்கு நீயும் எப்படி இருப்பன்னு நினைக்கிறேன், அன்புள்ளம் கொண்ட அம்மாவுக்கு மகள் எழுதும் கடிதம். அப்புறம் என்ன வரும்? கிழிஞ்ச சட்டக்காரி இன்னு கிண்டலத்தான் பேசுறாங்க, கிழிஞ்ச சட்டக்காரி இன்னு கிண்டலத்தான் பேசுறாங்க, என் மனசு தாங்காம நான் அழுகிறேன், அம்மா என் மனசு தாங்காம நான் அழுகிறேன், தோட்டக்காரையா வீட்டுல பழைய சட்டை தருவதா சொன்னீங்களே, தோட்டக்காரையா வீட்டுல பழைய சட்டை தருவதா சொன்னீங்களே, வரும்போது மறக்காம வாங்கி வாங்கம்மா, நீங்க வரும்போது மறக்காம வாங்கி வாங்கம்மா, விடுதி சோறு புழுவுன்னு வீதியில் எல்லோரும் கொட்டுறாங்க. விடுதி சோறு புழுவுன்னு வீதியில் எல்லோரும் கொட்டுறாங்க. நான் மட்டும் தம்பிக்கு ஊட்டுற நினப்பில் அழுதுகிட்டே தின்னுக்கிறேன். நான் மட்டும் தம்பிக்கு ஊட்டுற நினப்பில் அழுதுகிட்டே தின்னுக்கிறேன். அன்புள்ளம் கொண்ட அம்மாவுக்கு மகள் எழுதும் கடிதம். கீழாண்ட செவுத்தோரம் மறந்தும் போகாதம்மா, கீழாண்ட செவுத்தோரம் மறந்தும் போகாதம்மா. அங்க கருணாகம் வெடிப்புள்ளதான் இருக்குது. மேலாண்ட கோர மேல சாக்க கிழிச்சி போடுங்கம்மா, மேலாண்ட கோர மேல சாக்க கிழிச்சி போடுங்கம்மா. மேக்கத்தி மழை அடிச்சதுன்னா இருக்கும் இடம் நனைஞ்சிரும் அம்மா, மேக்கத்தி மழை அடிச்சதுன்னா இருக்கும் இடம் நனைஞ்சிரும். பாத்திரம் தேய்ச்ச கையெல்லாம் காயம்னு சொன்னாங்க, பாத்திரம் தேய்ச்ச கையெல்லாம் காயம்னு சொன்னாங்க. நெஞ்சு வேகுது எனக்கு நீயும் மஞ்ச பத்தும் போட்டுக்கம்மா, நெஞ்சு வேகுது எனக்கு நீயும் மஞ்ச பத்தும் போட்டுக்கம்மா, நெஞ்சு வேகுது எனக்கு நீயும் மஞ்ச பத்தும் போட்டுக்கம்மா, அம்மா நெஞ்சு வேகுது எனக்கு நீயும் மஞ்ச பத்தும் போட்டுக்கம்மா. இப்படிக்கு உங்கள் அன்பு மகள் கோடீஸ்வரி. அப்போ யோசிச்சு பாருங்க, வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் உங்களுடைய தாய் தந்தையர்களை மட்டும் என்றென்றைக்குமே நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் யார் வெற்றியாளர்? யாராவது பதில் சொல்லுங்க பார்க்கலாம். சக்சஸ் ஆகணும்னு எல்லாருக்கும் பிடிக்கும்ல, யார் வெற்றியாளர்? நேற்று செய்ய வேண்டியதை இன்று செய்தால் அவன் சோம்பேறி, இன்று செய்ய வேண்டியதை இன்றே செய்தால் அவன் சுறுசுறுப்பானவன். யார் நாளை செய்ய வேண்டியதை இன்றே செய்கிறானோ அவன்தான் வெற்றியாளர் என்று சொன்னார். அப்படிப்பட்ட வெற்றியாளர்களாக நீங்கள் ஒவ்வொருவரும் வளம் வர வேண்டும் என்று சொல்லி, வாழ்க்கையில் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் முயற்சி மட்டும் செய்து கொண்டே இருங்கள். முயற்சிக்கு பச்சை விளக்கு காட்டினால் முன்னேற்றம் உங்களுக்கு சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்கும் என்று சொல்லி, வாழ்க்கையில் நல்லனவற்றை கூட்டி தீயனவற்றை கழித்து அறிவை பெருக்கி நேரத்தை வகுத்து வெற்றி தோல்வியை சமமாக்குங்கள். வாழ்க்கை உங்கள் பக்கம். இளம் சிறகுகள் பறக்கட்டும். நன்றி, வணக்கம் நண்பர்களே.